ஃபஸ்ட்டு பார்க்குற வாஸ்து செடி என்னென்னு பார்த்தீங்கன்னா துளசி. துளசி வந்து கண்டிப்பாக வந்து முன்னைய காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயுமே துளசி மடம்னு சொல்லி துளசியை வந்து வாசல் முன்புறம் வைப்பாங்க. ஸோ துளசி செடி வந்து ஒரு லக்ஷ்மிக்கு உகந்த செடின்னு சொல்லுவாங்க. அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் வளர்க்கணும். ஸோ அது வளர்க்குறது ரொம்ப நல்லது. அடுத்து பார்க்குற பிளான்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா தொட்டாசிலிங்கி. ஸோ இதை வந்து என்னென்னா நீங்கள் துளசியோடு இந்த தொட்டாசிலிங்கியை வந்து சேர்த்து வைக்கணும். இதோடய இதுவுமே வாசல் முன்புறம் வைக்கணும், எல்லாருடைய பார்வையில் படுற மாதிரி. ஸோ இது வந்து நீங்கள் வைக்கிறதுனால வீட்டுக்கு வந்து நல்ல ஒரு லக்ஷ்மி வந்து உங்களுக்கு வரும்னு சொல்லுவாங்க. ஸோ வீட்டில் வந்து பைசா வந்து குறைவு தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து துளசி செடி ப்ளஸ் வந்து தொட்டாசிலிங்கி செடியை வந்து ஒரே பாட்டில் வைக்க பாருங்கள். தனியாக வச்சாலும் ஓகே, ஒன்றா வச்சாலும் ஓகே. ஸோ கண்டிப்பாக இதை வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா மருதாணி செடி. இதுக்கு வந்து ஒரு பெரிய ஸ்டோரியே இருக்குது. நான் இது தனியாகவே வந்து உங்களுக்கு வீடியோ போடுறேன். இது வந்து ஒரு சாபம் வாங்கின செடி, அதாவது நல்ல சாபம் வாங்கின பிளான்ட்டு. ஸோ இந்த மருதாணியை வந்து நம்ம அரைச்சி வைக்கிற எல்லாருக்குமே வந்து கையில் வந்து நல்லா கலர் பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஏழு நாளைக்கு நோய் நொடி இல்லாமல் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு இந்த பிளான்ட் வந்து ஒரு பெண் தான் வந்து இந்த சாபம் வாங்கியிருக்காங்க. இதோடைய கதையை நான் சொல்கிறேன். ஸோ இதுவுமே வந்து வீட்டில் வைக்கிறது வந்து அவ்வளோ நல்லது. ஸோ நீங்கள் வந்து சாமிக்கு முன்னாடியே வைக்கலாம், இல்லை நம்ம வீட்டு பின்தோட்டத்துலேயும் கூட வச்சு.